தமிழ் உறவுகளுக்கு அனைவருக்கும் NPS Tamil சேனலின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று குவைத்தில் சற்று முன் வெளிவந்த ஒரு முக்கிய செய்திகளை இப்பொழுது பார்க்கலாம். குவைத்தில் பயோமெட்ரிக் கைரேகை காலக்கெடு நீட்டிக்கப்பட்டது. குடிமக்களுக்கு செப்டம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, வெளிநாட்டவர்களுக்கு டிசம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. குவைத் முதல் துணை பிரதமரும் பாதுகாப்பு அமைச்சரும் மற்றும் உள்துறை அமைச்சரின் ஷேக் பகத் ஹால் யூசப் ஹால் சபாவின் உத்தரவுகள் மற்றும் அறிவுறுத்தல்களின் அடிப்படையில் குடிமக்கள் மற்றும் குடியிருப்பாளர்களுக்கான செயல்முறை எளிதாக்குவதற்கு பாதுகாப்பு நிறுவனத்தின் ஆர்வத்தின் காரணமாகவும் வேலை பயோமெட்ரிக் கைரேகைகளை எடுப்பதற்கான காலக்கெடு குடிமக்களுக்கு செப்டம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. மேலும் வெளிநாட்டவர்களுக்கு டிசம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. நியமிக்கப்பட்ட மையங்களுக்கு செல்வதற்கு முன் ஷாகில் விண்ணப்பத்தின் மூலமும் மீட்டா தளத்தின் மூலமும் சந்திப்பை முன்பதிவு செய்யுமாறு உள்துறை அமைச்சகம் அனைவரும் கேட்டுக்கொள்கிறது. ஏனெனில் முன் சந்திப்பு இல்லாமல் எந்த நடைப்பயணங்களும் ஏற்றுக்கொள்ளப்படாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பல தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இதுபோல் குவைத்தில் வரும் அனைத்து செய்திகள் மற்றும் தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NPS Tamil channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சகோதர சகோதரிகளே.